எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் அழுகை இன்று சிரிப்பாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நீங்க வடிக்கிற கண்ணீர் இன்றைய நாள்ல ஆனந்தமா மாற போகிறது. இப்படி அழுகையில இருக்கிற உங்களுக்கு ஆனந்தத்தை தர யாரால முடியும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். அவர் எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த காரியத்தை முடித்து காணிக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில அழுகை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்து அது நடக்காத பட்சத்துல சோர்ந்து போய் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில நீங்க இருந்துட்டு இருக்கலாம். எத்தனை இடத்துக்கோ நான் போயிட்டேன், இங்கெல்லாம் என் காரியம் வாய்க்கும், இவங்ககிட்ட போனா வாய்க்கும், இவங்க கண்டிப்பா செய்து தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி நான் போனேன். ஆனா ஏமாற்றத்தோட திரும்பி வந்தேன். இந்த காரியங்கள் நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குள்ள உள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் கண்ணீர் வடிக்கிற அந்த காரியங்கள் நீங்க யாரெல்லாம் நம்பி அவங்கெல்லாம் செய்வாங்கன்னு நினைச்சி அவங்க கைவிட்ட நிலைமையில இருக்கிற இனி நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி சோர்ந்து போயிருக்கிற அந்த காரியங்கள் கூட ஆண்டவர் அந்த காரியங்களை நடத்தி உங்க அழுகைய கண்டிப்பா ஆண்டவர் களிப்பாக சந்தோஷமாக மாற்றுவாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில என்ன ஆகுது அப்படின்னா சோர்வு, கண்ணீர். அந்த கண்ணீர் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பின காரியங்கள் நடக்காம போகும்போது, நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் துரோகம் செய்யும் போது, தேவையானது கிடைக்காமல் இருக்கும்போது, வியாதியின் நேரத்துல ரொம்ப நேசிச்ச நபர் நம்மளை விட்டு விலகி போகும்போது, துன்பங்கள் ஏற்படும் போது, சோதனைகள் வரும்போது இந்த கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை. இப்படி ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, இந்த கண்ணீரை கண்டிப்பா ஆண்டவர் சிரிப்பா மாற்ற போறாரு. சிரிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில தோல்வி தோல்வி தோல்வி, இனி என் வாழ்க்கை முன்னேறியே கிடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். நான் நம்பி நம்பியே இருந்தேன், ஆனா என் வாழ்க்கை எப்பவுமே துயரத்துல தான் இருக்கு, இனி என்னுடைய வாழ்க்கையில நன்மைங்கிறதே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போய் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கண்டிப்பா நீ நம்பிக்கை இழந்த காரியத்துல, நம்பிக்கை இழந்து போய் கண்ணீர் வடிக்கிற அந்த காரியத்துல ஒரு ஆனந்தத்தை தந்து ஒரு சிரிப்பை உன் வாழ்க்கையில நான் கட்டளையிட போறேன். உன்னுடைய கண்ணீர் ஆனந்த களிப்பா மாறப்போகுது அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோட நீங்க நிற்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. கண்ணீரில இருந்து களிப்பா மாற்ற ஆண்டவரால முடியும். உங்க கண்ணீரின் சூழ்நிலையை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்க கவலைகள், உங்க வேதனைகள், உங்க துன்பங்கள், உங்க துயரங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அவர் இருதயத்தின் யோசனைகளை அறிகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. உங்க இருதயத்துல என்ன நீங்க சிந்திச்சுட்டு இருக்கீங்க? உங்க இருதயம் பாரமா இருக்குதா? ஏதோ ஒரு கவலையில இருக்குதா? இல்லைன்னா உங்க இருதயத்துல என்ன ஏக்கங்கள் இருக்கு? இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். இந்த ஏக்கங்களை எல்லாம் ஆண்டவர் மாற்றி களிப்பா மாற்ற போறாரு. ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில கண்ணீரை கண்ட நீங்க இனி வரும் காலங்கள்ல சந்தோஷத்தையும் களிப்பையும் காண போறீங்க. கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீர் வடிக்கிற நீங்க கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு தந்து உங்க வாழ்க்கை ஒரு களிப்பான வாழ்க்கையா மாற போகுது. கடன் சுமையில இருந்து கண்ணீர் வடிக்கிற நீங்க கடன் பாரங்கள் மாறி களிப்பான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. தொழில எனி டைம் நஷ்டம், எந்த நேரம்னாலும் வேதனை, தொழில ஒரு முன்னேற்றமே இல்லை, கடனுக்கு மேல கடன், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, மனசுல நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி சோர்ந்து இருக்கிற உங்களுக்கு தொழில ஒரு ஆசீர்வாதத்தை தந்து உங்க இருதயத்துல, அது வேதனை நிறைஞ்ச இருதயத்துல கண்ணீர் வடிச்சு உங்க கண்கள்ல ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சி ஆண்டவர் இன்றைய நாள்ல தருவார். இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் 30வது அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடிய காலத்திலே களிப்புண்டாகும். பாருங்க, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும்.
நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக அழுதுட்டு இருக்கும்போது அந்த அழுகையை ஆண்டவர் கண்டு கண்டிப்பா அந்த அழுகையை களிப்பா மாற்றுவாரு. சாயங்காலத்துல அழுதுட்டு இருக்கிற நீங்க விடிய காலத்துல களிப்பை காணுவீங்க அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் இருக்குது. எந்த காரணத்துக்காக நம்ம அழுறோமோ அந்த காரணத்தை அறிஞ்சு அதுல ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை செய்து அதே அழுத காரியங்களை களிப்பா மாற்றி வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை தருகிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
பாருங்க, அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சாங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. எத்தனையோ பேர் அவங்கள கர்ப்பத்தின் கனி இல்லை அப்படிங்கிறதுக்காக பல வார்த்தைகளினால அவங்கள காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனா அன்னாள் எதையுமே பொருட்படுத்தாம அவங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்களை, அந்த துயரங்களை, அந்த வேதனைகளை ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோட மனம் கசந்து அழுதாள். ஆண்டவர் அன்னாளின் அழுகையை கேட்டு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்தாரு. அதே போல யூதர்கள் கவலையோட இருக்கும்போது எஸ்தரை எழுப்பி அங்க ஒரு பெரிய ஆனந்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அவங்க கண்ணீரை மாற்றுறாரு. இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? என் வேதனைகள் என்னைக்கு மாறும், என்னுடைய துயரங்கள் என்னைக்கு மாறும்னு சொல்லி வேதனையோடு கூட நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா ஆண்டவர் உங்க கண்ணீரை இன்றைய நாள்ல சிரிப்பா மாற்ற போறாரு. உங்க துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தும் களிப்பா மாற போகுது. வேதனையை கண்ட நீங்க இனி வேதனையை காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றாரு. துன்பத்தின் மத்தியில இருந்த நீங்க இனி துன்பத்திலிருந்து விடுதலை ஆகி இன்பமான வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இன்னைக்கு கட்டளையிடுவாரு. உங்க கண்ணீர், கவலைகள் அனைத்தும் மாறும். உங்க வேதனைகள் மாறும், உங்கள் துன்பங்கள் மாறும், துயரங்கள் மாறும், அனைத்தும் மாறி சந்தோஷமும் களிப்பும் நிம்மதியும் பெருகும். பிரியமானவர்களே, சமாதான கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. எதுக்காக நீங்க பயப்படுறீங்க? இந்த வேதனையில நான் மூழ்கி போயிருவேனோ, என் வாழ்க்கையில நன்மை என்பதே நடக்காது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக நீங்க யோசிச்சுட்டு இருக்கிற அந்த யோசனை இன்னைக்கு ஆண்டவர் ஒரு பாசிட்டிவான ஒரு செயலாக, பாசிட்டிவான ஒரு நிகழ்வுகளாக மாற்றி இன்னைக்கு உங்க வாழ்க்கைய ஒரு பெரிய ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கையா மாற்ற போறாரு. உங்க துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஒப்படைக்கும் போது, உங்க மன பாரங்களை ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்தும் போது, உங்க மன கவலைகள் அனைத்தையும் மாற்றி, உங்க கண்ணீரின் வாழ்க்கையை மாற்றி களிப்பான வாழ்க்கையாக, துன்பம் நிறைஞ்ச வாழ்க்கையை மாற்றி இன்பமான வாழ்க்கையாக, கண்ணீரை துடைக்கிற கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்க கண்ணீருக்குள்ள பதில் ஆண்டவர் இன்னைக்கு தரப்போறாரு. நீங்க இவ்வளவு நாள் துன்பத்துல இருந்த நீங்க இன்பமா வாழ போறீங்க. உங்க கண்ணீர், உங்க துக்கங்கள் அனைத்தும் சந்தோஷமா மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில கண்ணீரோட, துக்கத்தோட, துயரத்தோட அப்பா ஜெபிக்கிற மக்கள் எந்த காரணங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரணத்தை நீங்க அறிஞ்சி அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிற பெற்றோர் உண்டு ஆண்டவரே. கடன் பாரத்துக்காக கண்ணீர் வடிக்கிறவங்க உண்டப்பா. வியாதி நிமித்தமாக அப்பா கண்ணீர் வடிக்கிறவங்க உண்டப்பா. அவங்களுடைய கண்ணீர் அனைத்தும் அப்பா இன்றைய நாள்ல களிப்பா மாற வேண்டும் அப்பா. சிரிப்பா மாற்றப் போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்ணீர் நிறைஞ்ச வாழ்க்கை சந்தோஷமா மாறப்போகுது. அழுத நீங்க ஆனந்தப்பட போறீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.